எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் என்பது ஓர் அக்னி பரீட்சைதான். ஆனால் ஒரு சில தேர்தல்கள் அரசியல் கட்சிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிவிடுவதும் உண்டு. அந்த வகையில் 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் முக்கிய கட்சிகள் மற்றும் கூட்டணிகளின் வீழ்ச்சியையும் வளர்ச்சியையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளன. இன்னைக்கு நிகழ்ச்சியில் 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாடு உணர்த்தும் செய்தி என்ன, இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் வெல்ல வேண்டும் என்கிற முனைப்போடு களமிறங்கிய திமுகவின் எண்ணம் நிறைவேறி இருக்கிறது. தேர்தலில் திமுகவின் நேர்மறையான அம்சம் வலுவான கூட்டணி. முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியைப் போலவே இன்றைய முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்களும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வது இக்கூட்டணியின் பலம். கடந்த காலங்களில் திமுக கூட்டணியில் எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்காமல் கடைசி நேரத்தில் கூட்டணி உடைந்த வரலாறுகளும் உண்டு. 2018 தொடங்கி ஒற்றுமையாக ஓர் அணியை வழிநடத்தி செல்வதில் திமுக தலைமையின் பங்களிப்பு அதிகம். சவாலான கோவை, தேனி போன்ற தொகுதிகளை திமுக எடுத்துக்கொண்டு எளிதில் வெற்றி பெற வாய்ப்புள்ள மயிலாடுதுறை, திண்டுக்கல் போன்ற தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்த அணுகுமுறை இதற்கு சரியான உதாரணம். ஜெயலலிதா இருந்த காலம் வரை மகளிரின் வாக்கு அதிமுகவிற்கு அதிகளவில் சென்றதாக கூறப்பட்டது. இன்று மு. க. ஸ்டாலின் அதை தன் பக்கம் திருப்பியிருக்கிறார். மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு அளிக்கப்பட்ட முன்னுரிமை இத்தேர்தல் முடிவில் தாக்கத்தை செலுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக என்கிற இருதுருவ அரசியல்தான் முதன்மையானது. ஆனால் இந்த தேர்தலில் அதிமுகவையும் மாநில பாஜக தலைமையையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு அகில இந்திய பாஜகவையும் பிரதமர் மோடியையுமே முதல்வர் ஸ்டாலின் கடுமையாக தாக்கி பிரச்சாரங்களை மேற்கொண்டார். பாஜகவும் அதிமுகவும் தனித்தனியாக போட்டியிட்டிருந்தாலும் இரண்டையும் ஓர் அணியாக கருதி பிரச்சாரம் செய்தது திமுக கூட்டணிக்கு பலன் கொடுத்திருக்கிறது. 1996 மற்றும் 2004 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணி முழுமையாக வெல்லவும் இப்பிரச்சார வியூகங்கள் வழிவகுத்திருக்கிறது. என்றாலும் 2019இல் திமுக கூட்டணி 53.15% வாக்குகளையும் திமுக மட்டும் 33.53% வாக்குகளையும் பெற்றிருந்த நிலையில் 2024இல் அக்கூட்டணி 46.97% வாக்குகளையும் திமுக மட்டும் 26.93% வாக்குகளையும் பெற்றிருப்பது அக்கட்சியும் கூட்டணியும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய அம்சமாக கருதப்படுகிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக தடுமாறுகிறது என்கிற விமர்சனத்தை இந்த தேர்தல் முடிவுகள் மேலும் வலுப்படுத்தி இருக்கின்றன. இந்த தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை என்பதோடு 7 தொகுதிகளில் வைப்புத் தொகை, அதாவது டெபாசிட்டை அதிமுக இழந்துள்ளது. 9 தொகுதிகளில் 3ஆம் இடத்திற்கும் 2 தொகுதிகளில் 4வது இடத்திற்கும் தள்ளப்பட்டது அதிமுகவிற்கு கிடைத்திருக்கும் பகிரங்கமான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் 1.5 கோடி 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் 1,55,000 வாக்குகளை மட்டுமே அதிமுக அணி பெற்றிருக்கிறது. அதே வேளையில் ஒரு பெரிய தோல்வியிலும் அதிமுக பெற்றுள்ள 20.46% வாக்குகள் என்பது அதன் குறைந்தபட்ச அடிப்படை வாக்கு வங்கி இருப்பதை உறுதி செய்திருக்கிறது. பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேர்தலில் கட்சியின் முக்கிய தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் போன்றோரை களமிறக்காமல் பெருமளவில் புது முகங்களுக்கு அதிமுக வாய்ப்பளித்தது ஓர் எதிர்மறை அம்சமாக பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியை முறிக்கும் முடிவு குறித்து தற்போது அதிமுகவுக்குள் விவாதங்கள் நடைபெறுகின்றன. அதே வேளையில் தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவை கடுமையாக எதிர்க்காமல் எடப்பாடி பழனிசாமி மேலோட்டமாக பேசியது எடுபடவில்லை. உட்கட்சி பிரச்சனையால் கடந்த 7 ஆண்டுகளாகவே அதிமுக தடுமாறுவதாக விமர்சனங்கள் உண்டு. 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்திருந்தாலும் கௌரவமான வெற்றியுடன் வாக்கு சதவீதமும் கிடைத்திருந்ததால் அதிமுகவின் முக்கியத்துவம் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவான பிறகு முதன்மை எதிர்க்கட்சியாக செயல்பட அதிமுக தவறிவிட்டது. 2006இல் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் களத்துக்கு செல்லாவிட்டாலும் திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பதிலும் அரசுக்கு எதிராக தினமும் போராட்டங்களை அறிவிப்பதிலும் தீவிரமாக செயல்பட்டார். ஆளுங்கட்சிக்கு எதிராக உறுதியுடன் போராடும் எதிர்க்கட்சிகள்தான் மக்கள் மனதில் இடம் பிடிக்கும். அந்த உத்தியைத்தான் பாஜக தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகியோர் பின்பற்றுகின்றனர்.
தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்ற வைக்க அக்கட்சி தொடர் முயற்சிகளை செய்து வருகிறது. அதிமுகவை விட பெரிய கூட்டணி அமைப்பதில் பாஜக வெற்றி கொண்டது. இத்தேர்தலில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்கு விகிதத்தை பெற்றிருப்பது அக்கட்சிக்கு நேர்மறையான அம்சம். வெற்றி கிடைக்காவிட்டாலும் 12 தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளியிருப்பது பாஜகவிற்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் 11 தொகுதிகளில் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகள் 10 தொகுதிகளிலும் வைப்புத் தொகையை இழந்துள்ளன. 30 ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுகவே 7 தொகுதிகளில் வைப்புத் தொகையை இழந்துள்ள நிலையில் பாஜக இதை ஒரு பெரிய தோல்வியாக கருதவில்லை. தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விட்டதாக அக்கட்சித் தலைவர்கள் சொல்லி வந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்ததால் பாஜகவின் உண்மையான வாக்கு வங்கியை அறிவதில் சிக்கல் இருந்தது. இப்போது பாஜக தலைமையிலான கூட்டணி 18.28% வாக்குகள் பெற்றிருப்பதும், பாஜக 23 தொகுதிகளில் போட்டியிட்டு 11.24% வாக்குகளை பெற்றிருப்பதும் அக்கட்சிக்கு ஊக்கமளிக்கும். இப்போது போலவே 2014இல் பாஜக கூட்டணி 18.80% வாக்குகளை பெற்றிருந்தது. அப்போது தேமுதிக, பாமக, மதிமுக போன்ற கட்சிகள் கூட்டணியில் இருந்தன. ஒப்பீட்டளவில் இப்போது பாஜக அணியில் பாமக மட்டுமே பெரிய கட்சி. எனவே பாஜக பெற்ற இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் அக்கட்சியின் வளர்ச்சியையே காட்டுகிறது. இரட்டை இலக்க வாக்கு விகிதம் என்கிற லட்சியத்தை அடைய பாஜக மேலிடம் எடுத்த முக்கிய முடிவுகளும் இதற்கு காரணம். கட்சியின் பழைய முகங்களுக்கு விடை கொடுத்துவிட்டு எல். முருகன், அண்ணாமலை ஆகியோரை கட்சியின் தலைமை பொறுப்பில் அமர்த்தியது இதில் முக்கியமானது. ஆளும் திமுகவை எதிர்ப்பதில் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வதன் மூலம் வாக்காளர்களையும் பாஜக கவனிக்க வைத்தது. பெரும்பாலான தொகுதிகளில் பரிச்சயமான முகங்களை களத்தில் இறக்கிவிட்டது பாஜகவிற்கு இன்னொரு பலமாக அமைந்தது. பிரதமர் மோடியே தமிழ்நாட்டுக்கு 8 முறை பிரச்சாரத்திற்கு வருகை தந்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுகவை அதிகம் தாக்காமல் திமுக, காங்கிரசுக்கு எதிராகவே வியூகங்களை பாஜக வகுத்தது. குறிப்பாக கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்தது, போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிப்பு போன்ற அம்சங்களை பாஜக முன்னெடுத்தது. திமுகவை கருத்தியல் ரீதியாக எதிர்க்கும் அஸ்திரத்தையும் தீவிரப்படுத்தியது.
அதிமுகவின் இடத்துக்கு பாஜக வர வேண்டும் என்று நினைக்கிற அக்கட்சிக்கு இத்தேர்தல் நம்பிக்கை அளித்திருக்கிறது. பாஜக பெற்ற வாக்குகளை தக்க வைப்பது அல்லது அதிகரிப்பதன் மூலமே வருங்காலத்தில் அக்கட்சி நம்பிக்கையுடன் தேர்தல்களை எதிர்கொள்ள உதவும். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.